ஆபரணம் அணிந்திருக்கும் எலாரா மாலையில் மூடுபனி படர்ந்த சதுப்பு நிலத்தில் கவனமாகச் செல்கிறாள். நீலமும் பச்சையுமான அமானுஷ்ய ஒளிகள் will O the விஸ்ப்ஸ் போல அவளைச் சுற்றி நடனமாடி வெவ்வேறு திசைகளில் இழுக்கின்றன. அவள் கையில் உள்ள வரைபடம் மங்கலாக ஒளிர்கிறது. வரைபடம் இதை பேய் ஒளி சதுப்பு நிலம் என்று அழைக்கிறது. இதன் ஒளிகள் உனக்கு வழிகாட்டலாம் அல்லது உன்னை திசை திருப்பலாம் என்று சொல்வார்கள். ஒரு பிரகாசமான நீல ஒளியைப் பின்தொடர எலாரா முயற்சி செய்ய, அவளது கால் திடீரென அடர்த்தியான பிசுபிசுப்பான சகதியில் ஆழமாகப் புதைகிறது. வெளியே வரப் போராடி கிட்டத்தட்ட தடுமாறுகிறாள். அவசரமாக படபடக்கும் வரைபடத்தை பார்க்கிறாள். அதில் ஒரு புதிய வாசகம் தோன்றுகிறது. வெளியே உள்ள ஒளியை அல்ல, உனக்குள் உள்ள ஒளியை நம்பு. அவள் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த கவனம் மற்றும் லேசான நம்பிக்கையின்மையுடன் இருக்கிறாள். அவை என்னை திசை திருப்பப் பார்க்கின்றன. இந்த ஒளிகள் அனைத்தும் இவை சரியான பாதை அல்ல. நீலக்கல்லை பிடித்திருக்கும் எலாராவின் கை தீவிரமாக ஒளிர்கிறது. அவள் தனது விரல் நுனியால் காற்றில் ஒரு பிரகாசமான ரூனை வரைகிறாள். அந்த ரூனில் இருந்து தூய, நிலையான ஒளியால் ஆன ஒரு பேய் விளக்கு தோன்றி அவளது உள்ளங்கையில் மிதக்கிறது. அதன் ஒளி மூடுபனியைக் கிழித்து சதுப்பு நிலத்தின் வழியாக ஒரு தெளிவான, பாதுகாப்பான பாதையை வெளிப்படுத்துகிறது. திசை திருப்பும் மற்ற ஒளிகள் உடனடியாக இருளில் சிதறி மறைகின்றன. இது இதுதான் உண்மையான ஒளி. இது எப்போதும் அங்கேயே இருந்தது. எல்லாரா ஒளிரும் பாதையில் நம்பிக்கையுடன் நடக்கிறாள். விளக்கு நிலையான ஒளியை வழங்குகிறது. அவள் சதுப்பு நிலத்தின் அமைதியான, இருண்ட நீரில் தனது பிம்பத்தை பார்க்கிறாள். விளக்கு அவளது முகத்தில் பிரகாசமாக ஒளிர்கிறது. இறுதிக் காட்சியில் வரைபடங்கள் இதய கோலம்மை குறிக்கிறது. வழிகாட்டியைத் தேடுவது மட்டும் போதாது, சில சமயங்களில் நீயே அதை உருவாக்க வேண்டும்.